Hi friends, வணக்கம். நாம் இப்போ என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று நடைபெற்ற சூப்பர் சண்டேனுடைய முதல் மேட்ச் பற்றின அப்டேட்ஸ் தான் நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்க்க போகிறோம். இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா குஜராத் டைட்டன்ஸுக்கும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூருக்கும் வந்து இந்த மேட்ச் வந்து நடைபெற்றது. இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா குஜராத் மாநிலத்தில் இருக்கிற அகமதாபாத் நரேந்திர மோடி ஸ்டேடியத்தில் வந்து நடைபெற்றது. இந்த மேட்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா டாஸ் வின் பண்ண ஆர்சிபி கேப்டன் டூப்ளசி வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஃபீல்டிங் பண்ண போகிறோன்னு சொன்னார். இதன் காரணமாக ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண வந்த நம்ம குஜராத் டைட்டன்ஸ் அணியில் வந்து பார்த்திங்கன்னா அணியால் வந்து பார்த்திங்கன்னா 200 ரன்களை அடித்து 3 விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவர் முடித்தாங்க. ஹையஸ்ட் ஸ்கோரர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாய் சுதர்ஷன் வந்து 81 ரன் அடித்து நாட் அவுட்டில் வந்து இருந்தார். அதன் பிறகு பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த இன்னொரு பிளேயரான ஷாருக் கான் வந்து 58 ரன் அடித்தார். மற்றவங்களில் வந்து பார்த்திங்கன்னா டேவிட் மில்லர் வந்து ஒரு 30+ ரன் அடித்தார்னு நினைக்கிறேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து சுப்மன் கில் வந்து பெருசாக சொப்பிக்கவில்லை, அவர் 16 ரன் அடித்தார். அதே போல் விருத்திமான் சாஹாவும் 5 ரன்னில் அவுட் ஆகிட்டார். அந்த பக்கம் ஆர்சிபி தரப்பில் விக்கெட் எடுத்தவங்க லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்வப்னில் சிங் வந்து ஒரு விக்கெட்டு, சிராஜ் ஒரு விக்கெட்டு, மேக்ஸ்வெல் ஒரு விக்கெட்னு எடுத்தாங்க. ஸோ மேக்ஸ்வெல் வந்து நேற்று கம்பேக் கொடுத்துருந்தாரு. பட் அவர் வந்து பவுலிங் மட்டும் தான் பண்ணார், பேட்டிங் பண்ண முடியல. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பேட்டிங் பண்ண வந்த ஆர்சிபி அணியில் வந்து பார்த்தீங்கன்னா 201 ரன் எடுத்து ஒரே விக்கெட்டில் இழந்து 16 ஓவர்லேயும் மேட்சை வந்து முடிச்சிட்டாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டூ ப்ளஸ் வந்து 19 ரன் எடுத்து அவுட் ஆகிட்டார். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஜோடி சேர்ந்த விராட் கோலியும் வில் ஜாக்ஸும் வந்து பார்த்திங்கன்னா மேட்ச் வந்து முடிச்சு வச்சிட்டாங்க. இதில் will Jacks வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 31 பாலில் வந்து 50 ரன் அடித்தார். ஆனால் அடுத்த 10 பாலில் 50 ரன் அடித்து 100 ரன் அடித்து நாட் அவுட்டில் வந்து வின் பண்ணி கொடுத்துட்டாரு. இந்த ஒரு விக்கெட்டை எடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டு பிளேயரான சாய் கிஷோர் தான் அந்த ஒரு விக்கெட்டையும் வந்து எடுத்தார், டூப்ளஸியோட விக்கெட்டை. மொத்தத்தில் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வப்னில் சிங்கும் விக்கெட் எடுத்துருக்காரு. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு பிளேயர் அத்தனை பேருமே வந்து ஸ்வப்னில் சிங்கும் டிஎன்பிஎல்ல வந்து ஆடிருக்காரு, அதனால நான் சொல்கிறேன். ஸோ தமிழ்நாட்டு பிளேயர்ஸோட பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று சிறப்பாகவே இருந்தது. பட் இருந்தாலும் அது ஆர்சிபிக்கு தான் சிறப்பாக இருந்தது தவிர குஜராத் டைட்டன்ஸுக்கு தான் சிறப்பாக அமைய முடியவில்லை. பட் இந்த வெற்றியின் மூலமாக பாயிண்ட்ஸ் டேபிளில் வந்து பெருசாக எந்த விதமான மாற்றங்களும் ஏற்படல. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சிபியோட ரன் ரேட் வந்து நெட் ரன் ரேட் வந்து கணிசமான அளவு உயர்ந்திருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ இந்த ஒரு தோல்வினால் வந்து குஜராத் டைட்டன்ஸினுடைய பிளே ஆஃப் சான்ஸ் என்பது கம்மியாகிருக்கு. பட் அவங்களுக்கு மீதி இருக்கிற அந்த 4 மேட்சஸ்லேயும் வந்து வின் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறாங்க. ஸோ என்ன நடக்கப்போ நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க கேட்டுக்கிறேன். அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களுடைய பொன்னான ஆதரவை கொடுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.